World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். online astrolo TV மற்றும் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயுடைய நேயர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு திருமண பொருத்தத்தில் நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான பதிவு என்ன அப்படின்னா, பொதுவாக நம்ம ஒரு திருமணத்துக்காக ஒரு திருமண தேதி எடுக்கிறோம் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்களை பார்க்கணும். தயவு செய்து பிறந்த மாதத்தில் ஆண் ஜாதகத்தில் பிறந்த மாதம் எதுன்னு பாருங்கள், பெண் ஜாதகத்தில் பிறந்த மாதம் எதுன்னு பாருங்கள். இந்த மாதங்களில் நீங்கள் திருமணம் செய்யக்கூடாது. இது முக்கியமான ரூல். பிறந்த மாதத்தில் நீங்கள் எது செஞ்சாலும் அது வளரும். ஓகேங்களா? ஒரு வளரக்கூடிய விஷயங்களை நீங்கள் பிறந்த மாதத்தில் செய்யுங்க, பிறந்த நாளில் செய்யுங்க, பிறந்த தேதியில் செய்யுங்க. ஓகேங்களா? பிறந்த நட்சத்திரத்தில் செய்யுங்க. அதனால தான் உங்களுடைய நட்சத்திரத்தினால நம்ம செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆணுடைய நட்சத்திரத்துலையும் சரி, ஒரு பெண்ணுடைய நட்சத்திரத்திலையும் சரி, ஜென்ம நட்சத்திரத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் ஜென்ம மாதத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்யக்கூடாது. பிறந்த கிழமை என்ன கிழமையில் பிறந்திருக்கீங்களோ அந்த நாளில் திருமணம் செய்யக்கூடாது. இதெல்லாம் முக்கியமான முகூர்த்த விதிகளில் ஒன்று. லக்னத்தில் அன்னைக்கு வந்து கோச்சாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் சுக்கிரனுடைய தொடர்பு, குரு சுக்கிரனுடைய தொடர்பு நம்ம பார்க்கணும். அதே போல் உங்களுடைய முகூர்த்த லக்னத்துக்கு 2ஆம் இடம் 7ஆம் இடம் சுத்தமாக இருக்கணும். ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப நம்ம பார்ப்போம். பாவிகள் தொடர்பு இல்லாமல் 8ஆம் இடம் இருக்கணும். இதையும் நம்ம பார்ப்போம். இது எல்லாம் முகூர்த்தத்துக்கு அடிப்படையான விஷயங்கள். ஓகேங்களா? இது இல்லாமல் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பெண்ணுடைய ஜாதகத்துக்கு தான் நம்ம முகூர்த்தம் எடுப்போம் மேக்சிமம். பெண்ணுடைய லக்னத்துக்கு நட்சத்திரத்துக்கு தாராபலன் பார்த்து, ஓகேங்களா, அன்னைக்கு எந்த நேத்திர ஜீவன் நல்ல நல்ல சித்த யோகம் இருக்கா, அமிர்த யோகம் இருக்கா, ஓகேங்களா, திதி யோக கர்ணம் நல்லா இருக்கா, எல்லாம் ஆய்வுகள் செஞ்சு தான் ஒரு முகூர்த்தத்தை கொடுப்போம். ஓகேங்களா? அந்த முகூர்த்தம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து அபிஜித் நட்சத்திரத்தை வச்சு கொடுப்போம். சில பேர் முகூர்த்தம் எடுப்போம். சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புஷ்கர் நவாம்சத்தை வச்சு தாலி கட்டக்கூடிய நேரத்தை நம்ம வந்து குறித்து கொடுப்போம். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா தாலி கட்டக்கூடிய நேரங்கள் புஷ்கர் நவாம்ச நேரமாக இருந்தால் கொஞ்சம் நமக்கு நன்மை இருக்குமே அப்படின்ற விஷயங்களுக்காக அதுலேயும் இன்னும் ஒரு நன்மைக்காக நம்ம எடுத்துக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இதை விட விஷயம் என்னென்னா விவாக சக்கரம் பார்க்கறது. விவாக சக்கரம் பார்த்து விவாக சக்கரத்தின் அடிப்படையில் அன்னைக்கு நாள் அன்னைக்கு இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனுடைய திசைகள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களை முழுமையாக ஆய்வுகள் பண்ணாமல் நீங்கள் திருமண முகூர்த்தம் கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா விவாக சக்கரத்தில் கிழக்கு திசை, வடகிழக்கு திசை, தென்மேற்கு திசை, வடக்கு திசை, இந்த திசையில் வந்து அன்னைக்கு சூரியன் சந்திரனுடைய நிலை, ஓகேங்களா, சந்திரனுடைய நிலை வந்து பிரதானமாக இருக்கும் பட்சத்தில் அன்னைக்கு வந்து அற்புதமாக வந்து விவாக சக்கரத்துக்கு உண்டான நாளாக கணக்கிடப்பட்டு, விவாகரத்துக்கான நாளாக கணக்கிடப்பட்டு அன்னைக்கு வந்து நம்ம திருமணம் செஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் ஒரு ஜோதிடத்தில் நல்ல திறனுடையவர்களை நீங்கள் ஆய்வு செய்து அவரிடம் கொண்டு போய் நல்ல முகூர்த்தம் பார்த்து, ஏன்னா ஒரு முகூர்த்தம் என்பது சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. ஒரு சந்ததியை உருவாக்கக்கூடிய ஆரம்ப புள்ளி அப்படிங்கிறது முகூர்த்தம் தான். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்க்கணும். அதே மாதிரி தான் இதை முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா சாந்தி முகூர்த்தம். சாந்தி முகூர்த்தம்ங்கிறது எதிர்த்தோம் கவுத்தோம், நல்ல நேரம் பார்த்தோம், இன்றைக்கி நாள் நல்லா இருக்குது, இன்றைக்கி வந்து நைட்டு வந்து ஹோரை நல்லா இருக்குது, குரு ஹோரை இருக்குது, சுக்கிர ஹோரை இருக்குது, புதன் ஹோரை இருக்குது, இப்படியெல்லாம் நீங்கள் வந்து முகூர்த்தம் சாந்தி முகூர்த்தம் பார்ப்பது தவறு.
லக்ன ரீதியாக அவங்களுக்கு 3 7 பாவகம் என்று சொல்லக்கூடிய தாம்பத்திய பாவகம் எப்படி இருக்குது, அதோடைய அதிபதிகள் எப்படி இருக்காங்க, கோச்சாரத்தில் எப்படி இருக்காங்க, அதே போல் அவங்க இணையக்கூடிய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 7 11 கூடிய ஹோரைகள் இருக்கா இல்லையா, இது எல்லாம் நீங்கள் ஆய்வுகள் செஞ்சு தான் நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு சாந்தி முகூர்த்தத்தை கொடுக்கணும். அப்படி கொடுத்து நீங்கள் வந்து அந்த சாந்தி முகூர்த்தத்தை ஏற்றிட்டீங்க அப்படின்னா, அந்த நேரத்தில் அவங்க ரெண்டு பேரும் உண்மையாலுமே இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல அவங்களுடைய பூர்வீகத்தை வளர்க்கக்கூடிய, கர்மதேசத்தை கர்மத்தை தோஷத்தை குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு குழந்தை வந்து அங்கே பிறக்கும் என்பது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. ஓகேங்களா? ஸோ எதையும் வந்து முறைப்படி நேரம் காலம் பார்த்து பயிர் செய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம இந்த முகூர்த்தத்தையும் சரி சாந்தி முகூர்த்தத்தையும் சரி நம்ம எடுக்கணும். இது சார்ந்த விவரங்கள், ஒரு திருமணம் எப்படி நடக்கணும், அதோடைய சடங்குகள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே என்னுடைய திருமண களஞ்சிய நூலில் நான் தெளிவாக கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இது வாடிக்கையாளர்கள் கிடையாது, ஒவ்வொரு பெற்றோர்களும் வாங்க வேண்டிய நூல், ஒவ்வொரு பெற்றோர்கள் வீட்டிலையும் இருக்க வேண்டிய நூல். சாதாரணமாக அடிப்படை ஜோதிடமே தெரியாதவங்க கூட இந்த நூலை படிக்கும்போது நிறைய விஷயங்கள் அவங்களுக்கு வந்து ஒரு முத்தாய்ப்பாக தோணும். ஓகேங்களா? எது தோஷம் எது தோஷம் இல்லைன்ற மாதிரியான விஷயங்கள் உட்பட திருமண சடங்குகள் உட்பட அனைத்தும் நம்ம வந்து தொகுத்திருக்கிறோம். வேணும் அப்படின்றவங்க என்னை தொடர்பு கொண்டு இந்த நூலை பெற்றுக்கொள்ளலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு இனிய பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவிடமிருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். உங்கள் MKR.